இவ்வாறு எல்லா ஹமாஸின் தலைவர்களும் வெளியக தலைவர்களும் கொல்லப்படுவார்கள் என்று எச்சரித்திருந்தார். அந்த எச்சரித்திருந்த நிலையில்தான் இப்போது இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் வந்து ஹமாஸின் நடவடிக்கைகளை பாதிக்க போவதில்லை. ஆனால் இது வந்து இன்னும் இந்த இந்த போரை வந்து மேலும் விரிவாக்கும் என்றுதான் கூறியிருக்கின்றார். எப்பவும் அவர்கள் எதையும் உரிமை கோருவதில்லை. எல்லோரும் மர்மமான முறையில் இறப்பதாகத்தான் அவர்கள் இப்போது உலகுக்கு நிரூபிக்க முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாட்டில் என்றாலும் நாங்கள் எதிரிகளை எங்கும் உலகம் எங்கும் நாங்கள் எதிரிகளை இல்லாது செய்வோம் என்று சூளுரைத்திருக்கிறார்கள். ஒரு என்னென்று சொல்ற ஒரு திமிர் பிடித்த பேச்சு தான். மிடில் ஈஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நிலைக்கு வந்துட்டது என்று எப்போதும் வெடித்து சிதறலாம் என்ற ஒரு நிலையில் மத்திய கிழக்கு இருப்பதாகத்தான் கூறுகிறார். அமெரிக்கா இப்போது அவசரமாக கூறுகின்றது, இதை இத்துடன் முடிப்போம் என்று சொல்லி. இப்ப அவர்கள் ஒவ்வொரு காலம் தாக்குதல் நடத்திய பிற்பாடு அமெரிக்கா அந்தந்த நாடுகளை தொடர்பு கொண்டு நீங்கள் தாக்க வேண்டாம் என்று கூறு.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் மத்திய கிழக்கு நாட்டில் நடைபெற்றுகின்ற விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்கள் ஈரான் தலைநகரம் தெஹ்ரானுக்கு சென்றிருந்தார். அங்கே சென்றிருந்த பொழுது வான் தாக்குதலில் அவரை படுகொலை செய்திருக்கிறார் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள் என்று முதலில் கூறுங்கள்.
இஸ்மாயில் ஹனியா வந்து ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவின் தலைவர். அவர் கட்டாரில் தான் தங்கியிருப்பதுண்டு. இப்ப ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், அது அதன் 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 கட்டமைப்பில் வந்து வெளியக தலைவர்கள் இருப்பார்கள், உள்ளக தலைவர்கள் இருப்பார்கள், இன்டர்னல் லீடர்ஸ் அண்ட் எக்ஸ்டர்னல். இது இந்த அமைப்பை இவரை பொறுத்தவரையில் அதன் வெளியக பிரிவின் தல அரசியல் தலைவராக இருந்தவர். ஆஹ் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கு, அதாவது ஹமாஸுக்கும் இடையிலான கைதிகள் பரிமாற்றம், போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தவர் இவராவார். இப்ப செவ்வாய்க்கிழமை வந்து ஈரானின் புதிய அதிபரின் பதவியேற்பு விழா இடம்பெற்றிருந்தது. அந்த பதவியேற்பு விழாவுக்கு இவர் டோஹாவிலிருந்து அங்கு சென்றிருந்தார். அந்த பதவியேற்பு விழாவில் பங்கு பெற்றிய பின்னர் ஈரானின் ஆத்மீக தலைவர் அயத்தல்லா ஹயானி மற்றும் அரசு தலைவர்களுடன் சந்திப்பை மேற்கொண்ட பின்னர் தெஹ்ரானின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற ஈரானின் ஒரு ஒபிஷியல் ரெசிடென்ஸ் என்று சொல்றது அரச மாளிகையில் தங்கியிருந்த போதுதான் அதிகாலை ஏறத்தாழ இரண்டு மணி அளவில் ஏவுகணை ஒன்று அவரின் படுக்கை அறையை தாக்கியதாகவும், இந்த தா அந்த ஏவுகணை தாக்குதலில் அவரும் அவரின் மெய்ப்பாதுகாவலரும் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? யார் இதை கையாண்டார்கள்?
இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்த தாக்குதலை இதுவரையில் யாரும் உரிமை கோரவில்லை. ஆனால் ஈரானை பொறுத்தவரையிலும் அல்லது ஹமாஸை அமைப்பை பொறுத்தவரையிலும் அவர்கள் வந்து இஸ்ரேலைத்தான் இஸ்ரேல் தான் இதனை மேற்கொண்டதாக கூறுகிறார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில் வெளியே வெளிநாடுகளில் இடம்பெறும் தாக்குதல்களை ஒருபோதும் உரிமை கோருவதில்லை. ஏனென்றால் அது அனைத்துலக விதிகளுக்கு முரணானது. இன்னொரு நாட்டில் அவர்கள் தாக்க முடியாது அந்த இறைமையை இறைமையை மீறி. ஆனால் உங்களுக்கு தெரியும், இது வந்து ஹமாஸுக்கு முதலாவது இல்லை. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் ஹமாஸின் வெளியக தலைவர்களில் கொல்லப்பட்ட இரண்டாவது தலைவர் வந்து இந்த ஹனிபா ஆவார், ஹனியா ஆவார். உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் அளவில் லெபனானில் இடம்பெற்ற தாக்குதலில் ஹமாஸின் நான்காவது நிலை தலைவர் சலே அல் அரூரி வந்து கொல்லப்பட்டிருந்தார். அப்போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஒன்றை கூறியிருந்தார், இவ்வாறு எல்லா ஹமாஸின் தலைவர்களும் வெளியக தலைவர்களும் கொல்லப்படுவார்கள் என்று எச்சரித்திருந்தார். அந்த எச்சரித்திருந்த நிலையில்தான் இப்போது இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் நீ உங்களுக்கு ஒன்று தெரியணும், இந்த இந்த தாக்குதல் இடம்பெற்ற சமயம் அதாவது காசா பகுதியில் இருக்கின்ற இன்னொரு அமைப்பான இஸ்லாமிய ஜிஹாத் அமைப்பின் பொதுச் செயலாளரான ஜியாத் அல் நகலா அவரும் அவரின் குழுவினரும் அதற்கு அடுத்த கட்டிடத்தில் தங்கியிருந்தவர்கள். எனினும் அவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளதாகத்தான் கூறப்படுகின்றது.
ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் ஹனியே அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற நேரத்தில் நீங்கள் சற்று முன்னதாக கூறினீர்கள், இஸ்ரேல் காசா பகுதியில் தொடர்த்திருக்கின்ற இந்த போர் முற்றுமுழுதாக ஹமாஸை அழிக்காமல் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வர மாட்டோம் என்று கூறியிருந்தார்கள். இப்ப தலைவர்களை அழிக்கும் பொழுது அந்த போரை இப்பொழுது முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியம் இருக்கிறதா?
ஹமாஸை பொறுத்தவரையிலுமோ அல்லது உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம் பாலஸ்தீன அமைப்புகளை பொறுத்தவரையிலோ அல்லது லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையிலோ அவர்களுக்கு இந்த தலைவர்களை இழப்பது ஒன்றும் இது புதிய விடயங்கள் அல்ல. இதற்கு முன்னரும் அவர்கள் வந்து பல தலைவர்களை இழந்திருக்கு இழந்திருக்கிறார்கள். பல தலைவர்களின் பின்னர் தான் ஹனியா வந்து த தலைவராக பதவியேற்றிருந்தார். உதாரணமா நீங்க பார்க்கலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஹிஸ்புல்லாக்களின் நிறுவனரும் அவரின் தல அதன் தலைவருமான சயித் அப்பாஸ் மொசாவி வந்து அவருடைய குடும்பத்துடன் வைத்து கொல்லப்பட்டிருந்தார். அதன் பின்னர் தல பதவியேற்றவர் தான் சயீத் ஹசான் நசரல்லா, இப்போது பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளராக இருப்பவர்கள். இப்ப ஈரானை பொறுத்தவரையிலும் அவ்வாறுதான், அவர்கள் பெருமளவான தலைவர்களை தொடர்ச்சியாக இழந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் அமெரிக்காவுக்கும் தலிபானுக்கும் இடையிலான தாக்குதல்களை நீங்கள் பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவின் தாக்குதலில் கிட்டத்தட்ட தலிபான்கள் இரண்டு தலைவர்களை இழந்திருந்தார்கள். ஆனால் அவர்களின் அந்த கொமாண்ட் ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையில் ஒரு தலைவரில் அவர்கள் தங்கி இருப்பதில்லை. அது ஒன்று. இப்ப நீங்கள் ஹமாஸ் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளகத்தில் உள்ளக நடவடிக்கைகளுக்கு வேறு தலைவர்கள் இருப்பார்கள், வெளியகத்துக்கு வெளியே வேறு தலைவர்கள் இருப்பார்கள். அதாவது internal command structure, external command structure என்று அதனை கூ அதனை கூறுவதுண்டு. இப்ப இஸ்ரேலின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு சபையின் தலைவர் வந்து கொயாரி எலியன் ஒன்றை கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதல் வந்து ஹமாஸின் நடவடிக்கைகளை பாதிக்க போவதில்லை, ஆனால் இது வந்து இன்னும் இந்த இந்த போரை வந்து மேலும் விரிவாக்கும் என்றுதான் கூறியிருக்கின்றார். அவர் கூறியதைத்தான் பல நாடுகள், இப்ப ரஷ்யா கூறியிருக்கின்றது இது ஒரு அரசியல் படுகொலை, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. இப்ப சீனாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், பல நா இஸ்லாமிய நாடுகளை இது ஒருங்கிணைத்திருக்கின்றது. இந்த தாக்குதல் என்பது ஒருங்கிணைத்திருக்கின்றது.
அறிக்கைகள் விடுவது ஒன்று, ஒரு நாட்டை விட்டு இன்னும் ஒரு நாட்டுக்குள் சென்று, இப்ப நீங்கள் கூறினீர்கள் இறைமையை மீறுகின்ற தன்மை என்று நீங்கள் கூறினீர்கள், அவ்வாறான ஒரு நிலைமை இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட போகின்றது? இதை இஸ்ரேல் தான் கையாண்டார்கள், இது இஸ்ரேல் தான் படுகொலை செய்தார்கள் என்று நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஓ அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நிரூபித்தாலும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் அமெரிக்கா அதனை வீட்டோ பண்ணிவிடும். அப்ப இது உங்களுக்கு தெரியும். இப்ப நடந்து வருகிற சம்பவங்களை பார்த்து பார்க்க போனால் இங்கு யாரும் நீதிபதிகள் இல்லை, எந்த ஒரு நீதிமன்றமும் இல்லை. நீதிபதிகள் அவரவர்கள் தங்களுக்கு ஏற்றதை செய்து கொண்டு போகலாம் என்ற ஒரு நிலைதான் இருக்கின்றது. இருந்த போதும் ஈரான் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் இது தொடர்பாக ஆஹ் முறைப்பாட்டை செய்திருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு தாங்கள் ஆஹ் பதிலடி, இதை இந்த தாக்குதலை தாங்கள் சும்மா கடந்து போக மாட்டோம் என்று ஈரான் வந்து தெளிவாக தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது ஈரான் பாதுகாப்பு சபை வந்து அதன் சிறப்பு காட் படை அணியுடன் இணைந்து அவசரமாக கூடியிருக்கின்றது. அதே சமயம் இஸ்ரேல் வந்து இஸ்ரேலிய அமைச்சர் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது அமைச்சர்களை இது தொடர்பில் எந்த கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டாம் என்று கூறியிருக்கின்ற அதே சமயம் சில பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்பதால் வான் பாது வான் போக்குவரத்தையும் தடை செய்திருக்கிறார்கள், வான் பாதுகாப்பை. ஆஹ் அது மட்டுமில்லாது அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் தொடர்பாக தங்களுக்கு போதிய தகவல்கள் கிடைக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் லோயிஸ் ஓஸ்டின் ஒன்றை கூறியிருக்கின்றார் என்னென்றால், ஆஹ் இந்த இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா உதவிக்கு செல்லும், இஸ்ரேலுக்கு உதவிக்கு அமெரிக்கா செல்லும் என்று கூறியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனால் இந்த அதாவது அமைதி பேச்சுக்களில் ஈடுபட்டு வந்திருந்தவரை படுகொலை செய்வதன் மூலம் அங்கு ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்துக்கோ அல்லது அமைதிக்கோ எந்தவித தடயங்களும் இல்லாது இல்லை என்பது மட்டுமல்லாது இந்த போர் வந்து மேலும் விரிவடைந்து கொண்டு போகக்கூடிய ஒரு ஏது நிலைகள் தான் காணப்படுகிறது.
போர் தொடர்பாக இவர்கள் பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் தொடர்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவை யாவை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஹனியே அவர்கள் தான் முன்னிலையில் நின்று இந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்படி என்றால் இதுவரையில் நடந்த பேச்சுவார்த்தை என்றது வெறுமனவே கண்துடைப்பு நாடகம்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்ப நீங்க பார்க்கலாம், பேச்சுவார்த்தை இடம்பெற்ற இடம்பெற்ற காலத்தில் கூட இந்த ஹனியாவின் மூன்று புதல்வர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், அவர்களின் பேர குழந்தைகள் கொல்லப்பட்டிருந்தார்கள், அவரின் சகோதரி கொல்லப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட அவரின் குடும்ப உறுப்பினர்கள் அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இறுதியாக அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். அப்ப அவர் ஒன்றை அண்மையில் கூறியிருந்தார், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு அவர்களுக்கு தெரியும் தங்களை குறிவைப்பார்கள், கொல்லுவார்கள் என்று. அப்ப அவர்கள் அவர் ஒன்றைத்தான் கூறியிருந்தார் என்னென்று சொன்னால், எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது, எங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட், அதாவது மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அதன் தன் அந்த நம்பிக்கைக்கான ஒரு பொறுப்புணர்வும் எங்களிடம் இருக்கின்றது. எனவே இந்த போர்ல வந்து எந்த இழப்பு வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இப்போது ஈரானுக்கு சென்ற சமயமும் அவர் ஒன்றை கூறியிருந்தார், இந்த ஆகஸ்ட் மூன்றாம் தேதியை வந்து நாங்கள் வந்து இந்த என்னென்று சொன்னால் international day of solidarity with Gaza என்று சொல்லி, அதாவது மூன்றாம் நாளை நாங்கள் பிரகடனப்படுத்த வேண்டும் என்று செவ்வாய்க்கிழமை கூறிய பின்னர் அன்று அதிகாலை அவர் கொல்லப்பட்டிருக்கிறார்.
படுகொலை, இஸ்மாயில் ஹனியே அவர்களுடைய படுகொலைக்கு பின்னால் இஸ்ரேல் இருக்கிறது என்று நீங்கள் கூறுகிறீர்கள், அதைத்தான் ஊடகங்கள் கூறுகின்றன. இஸ்ரேலுடைய இந்த படுகொலை தாக்குதலுக்கு அமெரிக்காவுடைய ஆசீர்வாதம் இருந்திருக்கிறதா?
ஓ அமெரிக்காவின் புலனாய்வு தகவல்கள் அல்லது அமெரிக்காவின் ஆயுதங்கள் இன்றி இஸ்ரேல் இதனை மேற்கொள்ள முடியாது. உண்மையிலும் உண்மையில் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது என்பது தொடர்பில் பல குழப்பங்கள் இருக்கின்றன. ஒரே ஒரு வெடிப்பதிர்வு கேட்டதாகத்தான் கூறப்படுகின்றது. பெருமளவில் சமூக வலைத்தளங்களில் கூட இது தொடர்பான தா படங்களையோ செய்திகளையோ பகிர பகிரப்படவில்லை, இரகசியமாகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஏவுகணை படுக்கை அறையை தாக்கி இருக்கின்றது. இந்த ஏவுகணை வந்து ஈரானின் உட்பகுதியிலிருந்து ஏவப்பட்டதா அல்லது வெளிநாட்டிலிருந்து ஏவப்பட்டதா அல்லது விமானத்திலிருந்து ஏவப்பட்டதா என்ற பிரச்சனை இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் மேற்கொண்ட தாக்குதலில் பன்னிரண்டுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் வந்து லெபனானை தாக்கி இருந்தது. அதில் வந்து ஹிஸ்புல்லாக்கள் இந்த தளபதி பேட் சுபீர் அவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்.
ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் அந்த தாக்குதலை நடத்தவில்லை என்று கூறுகிறார்களே.
ஓ அவர்கள் கூறுகிறார்கள் அந்த தாக்குதலை தாங்கள் நடத்தவில்லை, இஸ்ரேலின் அயன்டோம் என்ற ஏவுகணை வீழ்ந்து வெடித்ததால் அது அங்கு அந்த அனர்த்தம் நிகழ்ந்ததாகத்தான் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இப்ப இந்த தாக்குதல், அதாவது ஹிஸ்புல்லாக்களின் தளபதி கொல்லப்பட்ட தாக்குதலுக்கும் வந்து இஸ்ரேல் வந்து F thirty F thirty five ரக விமானத்தை தான் பயன்படுத்தியிருக்கிறது. லைட்னிங் ஸ்ட்ரைக் என்று சொல்றது அது சில அது ஒன்று ஸ்டெல்த் ஃபைட்டர்ஸ் என்றபடியால் அதை டிடெக்ட் பண்றது கடினம். சில சமயங்களில் அவ்வாறான ஃபைட்டர்ஸ், அவ்வாறான தொழில்நுட்பம் இந்த இஸ்மாயில் ஹனியா மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தால் அது வந்து அமெரிக்காவின் உதவியுடன் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் என்பது தெளிவானது ஒன்று. ஆனால் அமெரிக்காவின் வெளிவார அமைச்சர் அந்தோனி பிளிங்கன் உடனடியாக ஒன்றை கூறிவிட்டார், இந்த தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று கூறிவிட்டார். இப்ப எப்பவும் அவர்கள் எதையும் உரிமை கோருவதில்லை, எல்லோரும் மர்மமான முறையில் இறப்பதாகத்தான் அவர்கள் இப்போது உலகுக்கு நிரூபிக்க முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இனி பிராந்திய போர் விரிவடையக்கூடாது என்பதில் எல்லோரும் கவனமாக இருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். கட்டாரிலிருந்து ஈரானுக்கு சென்றவர் இன்னொரு நாட்டுக்குள் போய் இவர்கள் அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள். இனி டர்க்கியில் கூட ஹமாஸினுடைய உறுப்பினர்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள், வேறு வேறு நாடுகளில் தங்கியிருக்கிறார்கள். அப்ப இவையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த நாடுகள் பொறுத்திருக்க போகின்றதா அல்லது பிராந்திய போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன? என்றால் சமீபத்தில் பக்தாட்டிலும் கூட, ஈராக் பக்தாட்டிலும் கூட தாக்குதல் நடந்ததாக செய்திகள் ஊடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் இதுவரையில் எவ்வளவு எவ்வளவு தந்திரமாக அந்த பிராந்திய போராக விரிவடையாமல் பாதுகாத்தார்களோ அது இப்பொழுது விரிவடைவதற்கான நேரம் வந்துவிட்டதா?
அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லை என்றது விளங்குது. இஸ்ரேல் ஒன்றை கூறுகிறார்கள், எந்த நாட்டில் என்றாலும் நாங்கள் எதிரிகளை எங்கும் உலகம் எங்கும் நாங்கள் எதிரிகளை இல்லாது செய்வோம் என்று சூளுரைத்திருக்கிறார்கள். ஒரு என்னென்று சொல்ற ஒரு திமிர் பிடித்த பேச்சு தான், நாங்கள் யாரையும் அடிப்போம் எங்கும் அடிப்போம் என்ற ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அப்ப இது வந்து ஆஹ் இந்த நிலை வந்து எதனால் ஏற்பட்டது என்று சொன்னால், உண்மையில் இப்போது இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களை பொறுத்தவரை பழி வாங்கும் தாக்குதல்களை தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆஹ் ஒன்பது மாத போரில் அவர்கள் கண்ட தோல்வியாக இருக்கலாம், அல்லது நவீன ஏவுகணைகளால் இஸ்ரேலை பாதுகாக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கலாம். இந்த நிலையால் தான் இவர்கள் இவ்வாறான தாக்குதல்களை, அதாவது தெரிந்தெடுத்த தாக்குதல்களை, அதாவது தலைவர்களை இப்ப தேடி கொள்வதாக இருக்கலாம். நீங்கள் கூறியதை விட பல நாடுகளில் அவர்கள் பரவி இருக்கிறார்கள். எனவே துருக்கியும் ஒரு கடுமையான எச்சரிக்கையை அண்மையில் விடுத்திருந்தது, நாங்கள் இஸ்ரேல் மீது படையெடுப்போம் என்று கூறியிருந்தது. அதற்கு இஸ்ரேல் ஒன்றை கூறியிருக்கிறது, துருக்கிக்கு வந்து சதாம் ஹுசைனுக்கு இடம்பெற்ற நிகழ்ந்ததுதான் அவர் அந்த தலைவருக்கு நிகழும் என்று கூறியது மட்டுமல்லாது துருக்கியை வந்து நேட்டோவிலிருந்து அகற்ற வேண்டும் என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இப்ப இதில் வந்து அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கின்றது. ஏன்னா நேட்டோவில் இருக்கின்ற நாடுகளுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் வரக்கூடிய நிலை. இப்ப துருக்கியை பொறுத்தவரையில் நேட்டோவில் இருக்கின்ற நாடு, அப்ப துருக்கி மீது இவர்கள் தாக்குதல் நடத்தினால் நேட்டோ மீது தாக்குதல் நடத்தியதாகத்தான் இருக்கும். நேட்டோ வந்து ஆர்டிகிள் ஃபைவை அப்போது என்ன செய்வார்கள் என்றது யாருக்கும் தெரியாது. இப்ப இவ்வாறான ஒரு நிலை இருக்கிறது. அதை இதை என்னென்று கூறுகிறார்கள் என்று சொன்னால், மிக அதாவது மிடில் ஈஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நிலைக்கு வந்துட்டது என்று, எப்போதும் வெடித்து சிதறலாம் என்ற ஒரு நிலையில் மத்திய கிழக்கு இருப்பதாகத்தான் கூறுகிறார்.
ம். இதே நேரத்தில் அமெரிக்கா கூறுகிறது அந்த பிராந்திய போராக மாறக்கூடாது என்று சொல்லுகின்ற இந்த நேரத்தில், ஆனால் அங்கே அவர்கள் நேற்று பாக்தாட்டில் கூட தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அப்படி என்றால் இது எப்படி இது நியாயப்படுத்தப்படும்? அதாவது மத்திய கிழக்கில் இருக்கின்ற ஏனைய இஸ்லாமிய நாடுகள் போரை தொடுக்கக்கூடாது, ஆனால் அமெரிக்கா அங்கே நின்று தாக்குதலை நடத்துகின்ற என்றால் இது எப்படி பார்க்கப்படும் பிராந்தியத்தில்?
அதுதான் அதைத்தான் நான் கூறினேன். அவர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி. அவர்கள் அடிப்பார்கள், ஆனால் நீங்கள் திருப்பி அடிக்கக்கூடாது. அதுதான் இங்க இருக்கிற நியாயம், சட்டங்கள். ஆனால் அது வேறு காலத்தில் அது சரி வருமோ தெரியாது. இப்ப நடந்த
அல்லது ஹிஸ்புல்லா இவர்கள் எல்லாரும் பயப்படுகிறார்களா? தாக்குதலை நடத்தினால் தங்களுக்கு ஆபத்து வந்துவிடும் என்று பயப்படுகிறார்களா?
அவர்கள் பயப்பட்டால் இதுவரை சரணடைவதற்கோ அல்லது பேச்சுவார்த்தைகளிலோ இறங்கி போயிருப்பார்கள். இதுவரையில் அவர்கள் பேச்சுவார்த்தையிலோ எதிலும் எத்தனை தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் அவர்கள் இறங்கி சென்றதாக இறங்கி சென்றதாக இல்லை. ஆனால் அந்த போரை வந்து அவர்கள் எதிர்கொள்ள காத்து யார் அந்த போரை முதலில் ஆரம்பிப்பது என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்போ திருப்பி ஈரான் தாக்குமாக இருந்தால் அது மிகப்பெரிய, இப்ப ஈரானுக்கு இது ஒரு கௌரவ பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஈரானின் நில ஈரானின்குள் வைத்து ஈரானுக்குள் வந்த ஒரு விருந்தாளியை படுகொலை செய்தது என்பது ஆஹ் அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவ பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகிறது.
ஏன் ஏன் நான் அந்த கேள்வியை கேட்கின்றேன் என்றால், இப்ப ஈரானுடைய முன்னாள் அதிபர் சமீபத்தில் இறந்தார்.
ஈரான்
அவர் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தார் என்று கூறுகிறார்கள். ஆனால் பலருடைய கருத்தின்படி அது இஸ்ரேல் பின்னணியில் தான் அதை அவர் இறந்தார் என்று கூறுகிறார்கள். இப்போது இஸ்மா இஸ்மாயில் ஹானியே அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார். இனி ஹிஸ்புல்லாவினுடைய மூத்த தளபதிகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஹமாஸினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாத ஒரு நிலைமை வந்துவிட்டது. இஸ்ரேல் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றதா?
இஸ்ரேலை பொறுத்தவரையில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தலைவர்களை அழிப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகத்தான் தெரிகிறது. அதன் மூலம் முடிவுக்கு கொண்டு வருவதென்றில்லை, அழி அதாவது இந்த இஸ்லாமிய நாடுகளின் குரல் வலையை நெரித்து அவர்களை எழும்ப முடியாதவாறு செய்வதுதான் அதன் நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் இஸ்ரேலை பொறுத்தவரையில் தலைவர்களை தான் கொல்ல முடியுமே தவிர இஸ்ரேலாலும் ஒரு முழு அளவிலான போரை நடத்த முடியாததான் இருக்கின்றது. இப்ப அன்று இஸ்ரேலின் உதயபந்தாட்ட மைதானத்தில் கொல்லப்பட்ட போது சிறுவர்கள் இஸ்ரேல் ஒரு முழு அளவிலான பட நடவடிக்கை எடுக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் இஸ்ரேலும் எடுக்கவில்லை, முழு அளவிலான பட நடவடிக்கை எடுக்கவில்லை. தெரிந்தெடுத்த இலக்குகளை வான் தாக்குதல் மூலம் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதே போன்றுதான் இப்ப ஈரானுக்குள்ளும் இப்போது எவ்வாறு தாக்கினார்கள் என்று ஈரானுக்கு தெரியவில்லை. அதாவது ஏவுகணை எவ்வாறு வந்து வீழ்ந்தது, உள்ளுக்கிருந்து தாக்கினார்கள், வெளியிலிருந்து தாக்க, இதனை இதனை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மொசாட்டின் ஆபரேஷனை தான் பார்க்கலாம். ஒரு திரைமறைவிலான
எப்படி ஒரு நாட்டுக்குள் நடந்த விடயத்தை, அதாவது வான் வான் தாக்குதலோ அல்லது ஏவுகணை தாக்குதலோ என்னவாக இருந்தாலும் அந்த நாட்டுக்குள் நடந்த இவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் இவர்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக கேள்வி எழுப்பப்படவில்லையா?
உண்மைதான், அதுதான் ஈரானுக்குரிய கௌரவ பிரச்சனையாக இருக்கின்றது, அவர்களின் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை. அடுத்ததாக இஸ்ரேலின் மொசாட்டை பொறுத்தவரையில் அவர்கள் இது புலனாய்வு நடவடிக்கை, அவர்கள் அவர்கள் இந்த அவர்களின் ஊடுருவும் திறன் வந்து மிக அதிகமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் ஆஹ் தெளிவாக திட்டமிட்டு தெளிவாக அவர்களுடைய இலக்குகளை தெளிவாக தெரிவு செய்து தெளிவாக அதனை நிறைவேற்றுகிறார்கள்.
இப்ப இதன் அதனை தடுப்பதற்கு இவர்கள் ஏதாவது ஒன்றை எதிர்காலத்தில் செய்ய வேண்டுமே தவிர, இல்லை என்று சொன்னால் இவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைதான் வரும். இப்ப இஸ்ரேலும் வந்து
பதில் தாக்குதல் நடப்பதற்கான சாத்தியங்கள் எவ்வளவு இருக்கிறது?
ஓ இதில் வந்து ஈரான் வந்து இதனை சும்மா கடந்து போக முடியாது. அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கும். இப்ப ஈரானை இருக்க ஆதரவு கொடுக்கின்ற ரஷ்யாவா இருக்கலாம், சீனாவா இருக்கலாம், அவர்களும் ஈரானின் பக்கம்தான் இப்போது நிற்கிறார்கள். இப்ப ஈரான் நிச்சயமாக தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு தோற்றப்பாடு தான் இருக்கின்றது. எனவேதான் அமெரிக்கா இப்போது அவசரமாக கூறுகின்றது, இதை இத்துடன் முடிப்போம் என்று சொல்லி. இப்ப அவர்கள் ஒவ்வொரு காலம் தாக்குதல் நடத்திய பிற்பாடு அமெரிக்கா அந்தந்த நாடுகளை தொடர்பு கொண்டு நீங்கள் தாக்க வேண்டாம் என்று கூறுவது உண்டு. உதாரணமா பாத்தீங்கன்னா அன்றைக்கு இஸ்ரேல் வந்து ஏமனை தாக்கிய போது கூட ஏமனை தொடர்பு கொண்ட அமெரிக்கா இத்துடன் முடித்துக் கொள்வோம், இனிமேல் தாக்க வேண்டாம் என்று. இந்த அவ்வாறு அவர்கள் தாக்குவதும் தணிப்பதும் தாக்குவதுமாக அவர்கள் கடந்து செல்கிறார்.
அரசியல் படுகொலை செய்ததற்கு சீனா தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது, ரஷ்யா தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது, டர்க்கியா தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது, இனி பலஸ்தீனியத்தினுடைய முகமது அப்பாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கண்டனம் தெரிவிப்பதால் என்னத்தை இவர்கள் சாதிப்பார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ஒன்றும் சாதிக்க சாதிக்க முடியாது. என்னன்னு சொன்னால் அது கண்டனம் தெரிவிப்பது வந்து அது ஒரு வளமையான பாணியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒன்று, இந்த தாக்குதல் வந்து அந்த மத்திய கிழக்கில் உள்ள நாடுகளை, முஸ்லீம் நாடுகளை மேலும் மேலும் பலப்படுத்துவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் ஒரு வழிகோலும் என்பதுதான் உண்மையானது ஒன்று. இஸ்ரேல் வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் வந்து அதாவது மத்திய கிழக்கில் தங்கள் பிடியை மெல்ல மெல்ல இழந்து வருவதைத்தான் இது காட்டுகிறது. இப்ப இப்ப கனியாவை பொறுத்தவரையில் அவரின் இழப்பு வந்து ஹமாஸை பொறுத்தவரையில் அதன் அதன் இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸை பொறுத்தவரையிலோ அல்லது எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரக்சரை பொறுத்தவரையிலோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் அரசியல் ரீதியாக வந்து தற்போதைய இந்த போரில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்களுடைய படுகொலை தொடர்பான மேலதிக விவரங்களை நாங்கள் வருகின்ற சனிக்கிழமை பார்க்கலாம். நிறைவாக உங்களிடம் லெபனான் மீது இஸ்ரேல் படையெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ஓ இஸ்ரேல் வந்து தனது படை படையினரை அங்கு நகர்த்தி இருக்கின்றது. காசாவிலிருந்து பல பட்டாலியன்களை வெளியில் எடுத்திருக்கின்றது. வெவ்வேறு நாடுகள், பெருமளவான மேற்குலக நாடுகள் லெபனானில் உள்ள தமது மக்களை வெளியேற சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் பல தடவைகள் இஸ்ரேல் இவ்வாறு கூறுகிறது தான் லெபனான் மீது படையெடுக்க போவதாக. ஆனால் இதுவரையில் அவர்கள் எடுத்ததில்லை. என்னென்று சொன்னால் இது ஒரு முழு அளவிலான, ஏனென்றால் ஈரான் தெளிவாக கூறிவிட்டது, லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் ஆரம்பிக்குமாக இருந்தால் ஈரான் கட்டாயம் பங்கு பெற்றும் என்று சொல்லியும் அது ஒரு முழு அளவிலான பிராந்திய போராக மாறும் என்று என்றும் கூறியிருக்கிறார்கள். இப்ப அமெரிக்க அதிபரின் தேர்தல் வருகின்ற இந்த சமயத்தில் வந்து இஸ்ரேல் வந்து இவ்வாறான ஒரு நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் அது கடும் பாதிப்பை அமெரிக்காவிலும் ஏற்படுத்தலாம் என்றால் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு இவ்வாறான சில சில கெரில்லா தாக்குதல்களுக்கான அனுமதியை வழங்கி இருக்கிறார்களே தவிர ஒரு முழு அளவிலான தாக்குதலுக்கு அனுமதி வழங்கவில்லை போல்தான் தெரிகின்றது.
ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் தலைவர் படுகொலை தொடர்பாக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு விடயங்களை எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.